நமது ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொண்டார் என்பதனை நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அப்படிப்பட்டவர்களை நானும் நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நான் உங்களுக்கு இன்றைக்கு ஆணித்தரமாக காண்பிக்க போகிறேன். ஏனென்றால் கிறிஸ்தவத்தினுடைய இந்த பிரிவுகளுக்கு, சபை பிரிவுகளுக்கு, இந்த விரோதங்களுக்கு, போராட்டங்களுக்கு காரணம் என்னவென்றால் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத தன்மை. ஒரு சபையை இன்னொரு சபை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறது, ஒரு கிறிஸ்தவனை இன்னொரு கிறிஸ்தவன் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறான். இப்போ இயேசு யாரையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்? இயேசுவுக்கு யாரெல்லாம் முக்கியமாயிருந்தார்கள்? எப்படிப்பட்டவர்கள்? அப்படிப்பட்டவர்களை நாமும் முக்கியமுள்ளவர்கள் என்று ஏற்றுக்கொள்ள பழகினால் நிச்சயமாக கிறிஸ்தவத்தில் பெரிய வித்தியாசம், நன்மை வரும். ஆகவே இன்றைக்கு நான் என்ன பேசப் போகிறேன் என்றால், இயேசுவானவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு நாற்பது நாட்கள் இந்த பூமியிலே இருந்தார். நாற்பது நாட்களுக்கு பிறகு அவர் பரமேறினார். அந்த நாற்பது நாட்களுக்குள் அவர் யாரை சந்தித்தார் என்று பார்க்க போகிறோம். எப்படிப்பட்டவர்களை சந்தித்தார் என்று பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு ஐந்து நாட்களுக்கு இலங்கைக்கு போகிறீர்கள் அல்லது இந்தியாவுக்கு போகிறீர்கள். அந்த ஐந்து நாட்களுக்குள் உங்களுடைய அத்தனை சொந்தங்களையும் நண்பர்களையும் பந்தங்களையும் பார்க்க முடியாது. ஆகவே அந்த ஐந்து நாட்களுக்குள் யாரையெல்லாம் நீங்கள் சந்திப்பீர்கள் என்று ஆராய்ந்து பார்த்தால் உங்கள் முக்கியமானவர்கள் பட்டியலில் யார் மேலே இருக்கிறார்களோ அவர்கள். நான் சொல்வது சரியா இல்லையா? சொந்தக்காரர்களை எடுத்து பார்த்தால் கூட எல்லா சொந்தக்காரர்களையும் பார்க்க மாட்டீர்கள், பார்க்க முடியாது, நேரம் இல்லை. ஆனால் அந்த பட்டியலில் யார் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறார்களோ அவர்களைத்தான் முதலில் போய் பார்ப்பீர்கள். அவர்களை பார்த்த பிறகு அடுத்த முக்கியமானவர், அவரை பார்த்த பிறகு அடுத்த முக்கியமானவர், இப்படித்தான் பார்ப்பீர்களே ஒழிய அவர்கள் கோபித்துக் கொள்கிறார்களோ இல்லையோ எல்லாரையும் உங்களுக்கு பார்க்க முடியாது. போவதே வெறும் ஐந்து நாட்களுக்கு. நண்பர்களா இருக்கட்டும், சொந்தக்காரர்களா இருக்கட்டும், சபைகளா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், முக்கியமானவர்களை மட்டும் மட்டும்தான் நீங்கள் சந்திப்பீர்கள். இயேசுவும் அப்படித்தான். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு வெறும் நாற்பது நாட்கள் தான் இந்த பூமியில் இருந்தார். அந்த நாற்பது நாட்களும் எந்த நாளும் வந்து யாரையாவது சந்தித்துக் கொண்டும் இருக்கவில்லை.
அவ்வப்போது யாரையாவது வந்து சந்தித்தார், போனார். நாற்பதாம் நாள் பரத்துக்கே போய்விட்டார். இப்போ அந்த நாற்பது நாட்களுக்குள் அவர் யாரை வந்து பார்த்தார் என்று நாம் வேதத்தில் இருந்து பார்த்து, அவர் பார்த்த நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நாம் புரிந்து கொண்டால் இயேசுவுக்கு எப்படிப்பட்டவர்கள் முக்கியமாய் இருந்திருக்கிறார்கள் என்று நாம் கண்டுபிடிக்கலாம். அப்படியானால் பிலிப்பியர் புத்தகத்திலே பவுலடியார் சொல்வது போல, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. எப்படிப்பட்டவர்கள் இயேசுவுக்கு முக்கியமானவர்களோ அப்படிப்பட்டவர்கள் தான் நமக்கும் முக்கியமானவர்களாக இருக்க வேண்டும். ஓகே, இப்போ ஒரு சின்ன கற்பனை, நான் அந்த இடத்துல இருந்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். இயேசு உயிரோடு எழுந்த பிறகு முதலாவது என்னை வந்து சந்திக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி ஒரு கன்றாவி நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் அந்த காலத்தில் என்னை படைக்கவே இல்லை. ஆகவே இது ஒரு கற்பனை மாத்திரமே. இப்போ நான் இருக்கிறேன், நான் உயிர் தெழுந்த இயேசு என்னைத்தான் வந்து சந்திக்கிறாராம். சந்தித்து விட்டு என்னிடத்துல ஐடியா கேட்கிறார். சுரேஷ், நாற்பது நாள் இருக்க போகிறேன்டா, யாரை நான் போய் பார்த்தால் நல்லது என்று நீ ஒரு ஐடியா கொடு என்று சொல்லுகிறார். என்ன மாதிரியான ஐடியா கொடுப்பேன் தெரியுமா? நான் சொல்வேன், நாதா, அந்த பேதுரு மாதிரி துரோகிகளை மாத்திரம் நீர் பார்க்கவே கூடாது. ஏனென்றால் உம்மோடு மூன்றரை வருஷங்கள் சுற்றித் திரிந்து நீர் கொடுப்பதை வாங்கி தின்றுவிட்டு அந்த பயல் என்ன செய்தான் என்று உமக்கே தெரியும். அந்த சேவல் கூவுகிறதுக்கு முன்பதாக ஆஃப்டர் ஆல் ஒரு பெண் சொன்னாள் என்று நீயும் அவரும் அந்த அந்த மனுஷனோடு இருந்தாய் இல்லை என்று சொல்லி மூன்றாவது தரம் அவன் சபித்து சத்தியமும் பண்ணினான். நாதா, அவனுடைய மூஞ்சை மாத்திரம் நீர் பார்க்க கூடாது. யூதாசை பார்க்க வழியில்லை, அவன் ஆண்டு கொண்டு செத்து விட்டான். ஆனால் நான் ஐடியா கொடுப்பேன். முதலாவது எங்கு தெரியுமா நாதா போக வேண்டும்? அன்னா காய்பா, யார் பிரதான ஆசாரியன், அவர்கள் தானே உம்மை கொலை செய்தார்கள். ஆகவே அங்கே போய் நீர் டாங் என்று நிற்க வேண்டும். <laughs> என்னையா கொலை செய்தீர்கள், எழுந்து விட்டேன் பாருங்கள் என்று நீர் வீராப்பு பேச வேண்டும். அவர்கள் ஆச்சரியத்தில் அப்படியே ஆழ்ந்து போய் திகைத்து மயங்கி விழ வேண்டும். ஓரத்திலிருந்து நான் பார்த்து ரசிக்க வேண்டும். அதற்கு பிறகு நான் சொல்லுவேன், மரியாளை எல்லாம் பார்க்க வேண்டும் அப்பா, பாவம் மரியாள், அப்புறமா அந்த மற்ற பெண்கள் எல்லாம் அழுது இந்த உம்மை சிலுவையில் அறைந்த பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டவர்கள், அழுதவர்கள், வேதனைப்பட்டவர்கள், அவர்களை போய் நீர் ஆறுதல் படுத்த வேண்டும். இப்படி நான் ஒரு வேறு பட்டியலை வைத்திருப்பேன். நல்ல நேரம் நான் இருக்கவில்லை. இருந்திருந்தாலும் இப்படி ஒரு பிரசங்கமே வந்திருக்காதே.
அவராக தீர்மானித்தார் நான் யாரை போய் சந்திப்பது என்று. ஆகவே அவற்றை ஒவ்வொன்றாக பார்த்து எப்படிப்பட்டவர்கள் நமது ஆண்டவர் இயேசுவுக்கு முக்கியமானவர்களாக இருந்தார்கள் என்று பார்க்க போகிறோம். அதிலே இரண்டு விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கப் போகின்றன. ஒன்று, அந்த நபர்களை ஒத்த நபர்களாய் நாம் இருந்தால் நாம் ஆண்டவருக்கு முக்கியமானவர்கள் என்பதனை இன்றைக்கு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் அதுவும் ஒரு பிரச்சனை. அநேக கிறிஸ்தவர்கள் தாழ்வு மனப்பான்மைகளுக்குள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். என்னதான் சபைக்கு வந்தாலும், வேதம் வாசித்தாலும், ஜெபித்தாலும், ஆராதனைகளிலே கலந்து கொண்டாலும், வார்த்தை கேட்டாலும், சிலருக்கு ஏதோ தாங்கள் இன்னும் ஆண்டவரை விட்டு தூரம் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. ஆண்டவர் என்னை உண்மையாகவே நேசிக்கிறாரா என்ற ஒரு கேள்வி. நமக்கு இருக்கிற சில பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது சில வியாதிகளாக இருக்கலாம், குடும்ப சச்சரவுகளாக இருக்கலாம், அந்த அடங்காத வாயுடைய மனைவியாக இருக்கலாம் நம்முடைய மனைவி, அல்லது அந்த திமிர் பிடித்த தரதலையாக இருக்கலாம் நம்முடைய கணவன். இப்படியான பிரச்சனைகளோடு இருக்கின்ற சில பேர் சில காரியங்களுக்காக ஜெபித்து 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 பதில் வராதபடியினால் ஒருவேளை ஆண்டவர் கொஞ்சம் என்னை விட்டு தூரம் இருக்கிறாரோ என்ற ஒரு உணர்வில் கூட இருக்கலாம். ஒருவேளை இதுதான் காரணமோ அதுதான் காரணமோ என்று கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நீங்கள் இருந்தால் இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, ஓ, நான் ஆண்டவருக்கு முக்கியமானவன், முக்கியமானவள் என்று நம்மை உருப்படுத்தும், சரிப்படுத்தும். இரண்டாவது, நாம் எப்படிப்பட்டவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதனை ஆராய்ந்து ஆண்டவர் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதனை அறிந்து நம்முடைய முக்கியத்துவங்களை மாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் வரும். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே பேசப்போகிறேன். ஆகவே இதன் மூலம் மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவம் நமக்கு வரலாம். தனிப்பட்ட கிறிஸ்தவனாக வரலாம், ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக நமக்கு அப்படி ஒரு எண்ணம் வரலாம், ஒரு கிறிஸ்தவ சபையாக அது நமக்கு வரலாம். வந்தால் மிக நல்லது. ஏனென்றால் இயேசுவை போன்ற அந்த சிந்தனை ஒரு கொஞ்ச அளவுக்காவது நமக்கு இந்த விஷயத்திலே வருகிறது என்று பார்க்கலாம். சொல்லப்படும் வசனங்களை வாசித்து பார்ப்போம். முதலாவது மாற்கு பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. மாற்கு பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார்.
கவனிங்கள், முதல் முதல் யாருக்கு தரிசனமாகிறார்? மகதலேனா மரியாளுக்கு. இந்த மகதலேனா மரியாளினுடைய தகுதி, தகமை, குவாலிஃபிகேஷன் கொடுக்கப்படுகிறது. வாசிங்க,
அவளிடத்திலிருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தியிருந்தார்.
பாத்தீங்களா குவாலிஃபிகேஷன்?
மகதலேனா மரியாளினுடைய தகுதி என்னவாம்? முன்பு அவளுக்கு ஒன்று இரண்டு மூன்று அல்ல, ஏழு பிசாசுகள் அவளுக்கு இருந்ததாம். சூப்பர் தகுதி இல்லையா? ஒரு கெட்ட கடந்த காலம், ஒரு அசுத்தமான கடந்த காலம், ஒரு நல்லதல்லாத அருவருப்பான கடந்த காலம். ஏழு பிசாசு ஒருத்திக்குள்ள இருந்திருக்கு அப்படின்னா அவ எவ்வளவு பேயாட்டம் ஆடி இருப்பான் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியும், அவள் ஒரு விபச்சாரியா இருந்தவள். அவளைத்தான் அந்த பிடித்து கொண்டு வந்தார்கள் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று, அவளைத்தான். அப்போ இயேசு பாட்டுக்கு அந்த நிலத்திலே கோடு கீறி கொண்டிருந்தார். அது அந்த அந்த அவள் தான். அவளை இயேசு மன்னித்திருந்தார். என்னதான் இருந்தாலும் அவளுடைய கடந்த காலம் சரியில்லாத ஒரு கடந்த காலம் அல்லவா? ஆகவே இயேசு அப்படிப்பட்டவர்களை அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்க கூடாது அல்லவா? ஆனால் ஆண்டவராகிய இயேசு என்ன செய்கிறார்? உயிர் தெழுந்த பிறகு முதலாவது அவளை போய் சந்திக்கிறாள். இன்றைக்கு சில கிறிஸ்தவர்கள் சில கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ளாத காரணம் என்ன தெரியுமா? அவர் இப்போ இப்படி இருக்கிறார், அவர் எப்படிப்பட்ட ஆளா இருந்தார் என்று எனக்கு தெரியும். நான் சொல்றது சரியா இல்லையா? சில பேர் இன்னும் ஆண்டவர் அண்டை பூரணமாய் நெருங்க முடியாமல் தவிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னதான் இருந்தாலும் நான் அப்படி வாழ்ந்த ஒரு ஆள் அல்லவா என்ற அந்த கடந்த கால கசப்பின் ஞாபகம். இந்த கடந்த கால அசுத்தம் என்பது தனி நபர்களையும் பாதிக்கிறது, மற்றவர்களையும் பாதிக்கிறது. என்னதான் ரட்சிப்பு நம்மை மாற்றுகிறது என்று சொன்னாலும், என்னதான் அவன் செத்து மறுபடி பிறக்கிறான் என்று சொன்னாலும், இந்த கடந்த கால கசப்புகளை நினைத்து பார்த்து வேதனைப்படுவதற்கு மனுஷனுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு மனோ மனோதத்துவ பலவீனமும் கூட. மனோதத்துவத்திலே மூளை சம்பந்தப்பட்ட பல வியாதிகளுக்கு காரணமே கடந்த கால பிரச்சனைகள் தான். பிடிஎஸ்டி என்பார்கள், போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர். எதையாவது ஒன்றை பார்த்து விட்டால் அது அப்படியே நம்மை தாக்கி அது நமக்குள்ளே வேலை செய்து நமக்கு மன அழுத்தம், வியாதிகளை எல்லாம் கொண்டு வரும். ஷாக், அதிர்ச்சி, வேதனைகள், ரெட்ரோஸ்பெக்டிவ் சிண்ட்ரோம்ஸ், அதாவது கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள். அதுபோல மன்னிக்க முடியாத தன்மைக்கும் காரணம் அவர் அப்படி செய்தார், அவள் இப்படி செய்தாள் என்று அந்த கடந்த கால விஷயங்கள்.
ஆகவே இந்த கடந்த கால தீமைகளை குறித்து பவுல் அடியார் மிக அழகாக சொல்கிறார். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓடுகிறேன். அப்ப இந்த பின்னானவைகள் நடந்து முடிந்தவை மறுபடி மறுபடி பிசாசு கொண்டு வந்து ஞாபகப்படுத்துவான். ஆங்கிலத்திலே சிலர் அழகாக சொல்லுவார்கள், God has taken your sins and thrown in the in the ocean and he has put a board saying no fishing. உன்னுடைய பாவங்களை எல்லாம் எடுத்து கடலிலே எறிந்து விட்டு ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அறிவித்தல் பலகை போட்டிருக்கிறார், மீன் பிடித்தல் தடை. ஏனென்றால் நமக்கு வேலை அதுதானே. கடந்த காலத்துக்கு தூண்டிலை போட்டு ஐயோ நான் இப்படி செய்தேன், ஐயோ நான் அப்படி செய்தேன், ரொம்ப ஆழத்துக்கு போட்டுட்டு ஐயோ இருபது வருஷத்துக்கு முன்னர் ஆண்டவரே நான் இதை செய்தேன். நம்மை பற்றி மாத்திரமல்ல, மற்றவர்களை பற்றியும் அப்படித்தான். ஒரு நபருக்கு ஒரு கச கடந்த கால கசப்பான ஒரு கடந்த காலம் இருந்து விட்டால் அந்த மனுஷனை ஊழியம் செய்ய விடவே விடாது கிறிஸ்தவ சமுதாயம். என்ன இருந்தாலும் நீ அப்படிப்பட்டவன் தானே, என்ன இருந்தாலும் நீ இந்த வேலையை செய்தவன் தானே என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்போ ஆண்டவராகிய இயேசு அதை முறிக்கிறார், அதை உடைக்கிறார். மாற்கு என்கிறவர் சுவிசேஷத்தை எழுதியிருக்கலாம், மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் இவர்களெல்லாம் எழுதியிருக்கலாம். ஆனால் இவர்களை எழுத வைத்தவர் பரிசுத்த ஆவியானவர். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியான அருளப்பட்டன. ஆகவே ஆவியானவர் தான் ஆசிரியர். ஆவியானவர் தான் இந்த இடத்துல மாற்குக்கு ஏவுகிறார். முதலாவது மகதலேனா மரியாளை சந்தித்தார் என்றதோடு நிறுத்திவிடாமல் அவளுடைய பழைய நிலையையும் ஞாபகப்படுத்து. மகதலேனா மரியாள் என்றால் என்ன தெரியாமலா இருக்க போகிறது நமக்கு? சுவிசேஷங்களை வாசிக்கிற நமக்கு அவளிடத்திலே இருந்துதான் பிசாசுகள் துரத்தப்பட்டிருந்தன. அவள் தான் அந்த விபச்சாரி, அவள் தான் பிற்காலத்திலே இயேசுவின் கால்களை கண்ணீரால் கழுவி தலைமயிரால் துடைத்தவள். இப்போ இந்த மகதலேனா மரியாளை பற்றி நமக்கு என்ன தெரியாதா என்ன? ஆனால் பாருங்கள், அந்த இடத்திலே அவை ஒன்றையும் எழுதாமல் அவளிடத்திலே இருந்து இயேசு ஏழு பிசாசுகளை துரத்தி இருந்தார் என்கின்ற அந்த விஷயத்தை எழுதுவித்து பரிசுத்த ஆவியானவர் காண்பிக்கின்றார். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு முதலாவது அவளை பார்க்கின்ற அளவுக்கு அவளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு அவளுடைய அந்த அருவருப்பான கடந்த காலம் ஒரு தடையாய் இயேசுவுக்கு இருக்கவில்லை.
இதை காண்பிக்கிறார். ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் என்ன என்ன பாவங்களுக்காக, என்ன என்ன தவறுகளுக்காக மனம் திரும்பி விட்டீர்களோ அந்த பாவங்களையும் அந்த தவறுகளையும் நமது ஆண்டவர் மன்னித்தது மாத்திரமல்ல, மறந்து விட்டார். இப்போ அவர் சர்வ வல்லவர் என்றபடியினால் அவர் மறந்து விட்டேன் என்றால் உண்மையாகவே மறந்து விடுவார். நமக்கு அப்படி முடியாது. நாம் என்னதான் சரி சரி அதை மறப்பம் என்றாலும் மறக்காது. மறந்து விடுவோமே என்றாலும் மறக்காது. ஏனென்றால் நாம் சர்வ வல்லவர்கள் கிடையாது. மறக்க ஆசை, அது மறக்காது. அது போய் எங்காவது இருக்கும், தேவைப்படும் போது ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஆண்டவர் சர்வ வல்லவர். அவர் மறந்தால் உண்மையாக மறந்து மறந்ததுதான். இந்த இடத்துல இருக்கிற அநேகர் ஜெபிக்கும் போது என்ன செய்கிறோம் தெரியுமா? மறுபடி மறுபடி மனம் திரும்பினவைகளையே சொல்லி மனம் திரும்பி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு அந்த ஞாபகம் வந்து கொண்டே இருக்கிறது. அது போக மாட்டேன் என்கிறது. அது எந்த அளவுக்கு பெரிய குற்றம் என்றதன் அடிப்படையில் அது உண்மையாகவே மன்னிக்கப்பட்டு விட்டதா என்ற சந்தேகத்தின் அளவும் இருக்கும். என்ன நான் சொல்றது சரிதானே? ஆனால் என்ன செய்கிறோம் தெரியுமா? ஆண்டவரை கஷ்டப்படுத்துகிறோம். அவர் பாவம் மறந்து விட்டார். அப்ப அவரிடத்துல போய் ஆண்டவரே நான் செய்த அந்த பாவம் என்றும் போது அவருக்கு உண்மையிலேயே அது ஞாபகத்துக்கு வராது. ஏனென்றால் அவருடைய சிஸ்டத்திலே அது இல்லை. Delete, empty trash can, reboot, அதுதான் ஆண்டவர். இப்ப நம்ம போய் இருந்து கொண்டு ஆண்டவரே நான் அந்த செய்தேனே, அது என்ன செய்தாய்? அவர் கேட்ப என்ன செய்தாய்? நமக்கு ஞாபகம் இருக்கிறது. அவர் புதிதாய் கேட்டுக்கொண்டிருப்பது போல கேட்டுக்கொண்டிருப்பார். அவர் நாம் சொல்லுவது அவருக்கு பொய் சொல்லுவது போல இருக்கும். ஏனென்றால் அவருடைய சிஸ்டத்திலே அது இல்லை. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இதுதான் நம்முடைய ஆண்டவர். நீங்கள் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பெற்றுக்கொண்ட அந்த பாவத்தை குறித்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதை அறவே மறந்து விட்டபடியினால் அவருக்கே நீங்கள் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறது போல இருக்கும். ஆகவே அதை விட்டு விடுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். மன்னித்தவர் மறந்தும் விட்டார். அது மாத்திரமல்ல, மற்றவர்கள் செய்தவற்றை சில நேரம் சொல்லிக் கொண்டு திரிகிறோமே, ஒருவேளை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருந்தால் அவர்களையும் மன்னித்து மறந்து விட்டார். அப்ப ஆண்டவரை பொறுத்தவரை அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. சரியா? சரியா?
அப்போ நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரை பொறுத்தவரை ஒருவனை பொய்யாய் குற்றம் சாட்டுகிறீர்கள். இது புரியுதா உங்களுக்கு? உண்மையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த மற்றவர்களை குற்றவாளியாய் தீர்க்காதே என்று ஆண்டவர் சொல்லுகிற காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏன் அப்படி சொல்லுகிறார் என்றால், நீ பொய்க்காரனாய் பொய்க்காரியாய் மாறிவிடுவாய். நான் உண்மையிலேயே ஒரு தவறை செய்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம், அதை நீங்கள் கண்டுவிட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ அது உண்மையிலே நான் ஒரு தவறைத்தான் செய்து விட்டேன். இப்போ நீங்கள் அதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பாஸ்டர் இப்படி செய்யலாமா, கூடாதல்லவா என்று நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியாது, நான் மனம் திரும்பி மன்னிப்பை பெற்றுக் கொண்டு விட்டேன். அப்போ ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டு மறந்து விட்டார். அப்படியானால் அவரை பொறுத்தவரை நான் அதை செய்யவே இல்லை. ஓகே, அதுதான் தேவனுடைய மன்னிப்பின் மகிமை. அப்போ நீங்கள் பேசும் பொழுது நான் செய்யாத ஒன்றை செய்ததாக சொல்லுவது போல அவருக்கு கேட்கும். அப்போ அவர் உங்களை பொய்க்காரர்களாய் பார்ப்பார். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், மற்றவனை குற்றவாளியாய் தீர்க்காதே. அப்போ மற்றவர்களை குற்றவாளியாய் தீர்க்காமல், அவர்கள் கடந்த காலத்தில் என்ன செய்தார்கள் என்பதனை பொருட்படுத்தாமல் அவர்களை ஏற்றுக்கொள்வது இயேசுவானவரனுடைய சிந்தையை உடைய ஒரு செயல். இப்போ யோசிங்கள், இப்போ யோசிங்கள். சிலர் செய்த காரணங்களால் எத்தனை பேரை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது? யோசித்து பாருங்கள். தனிப்பட்ட குடும்ப விஷயங்களாயிருக்கலாம், நட்பின் அடிப்படையில் நேரிட்டவையாயிருக்கலாம், சபையின் அடிப்படையில் நேரிட்டவையாயிருக்கலாம், எதுவாயிருக்கலாம். சில பேரை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது அவர்கள் செய்த காரியங்கள் அல்லவா? நாமாவா இல்லையா? உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. அப்படி இருக்கிறீங்க நீங்க, என்னத்தையோ முழுங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, அது உள்ளுக்கும் போவதில்லை வெளியே வரதில்லை, இந்த இடத்துல இறுகிக்கிட்டு இருக்கிற மாதிரி. கொஞ்சம் சந்தோஷமா தான் கேட்போமே. எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் என்று? இதுதான் வேணும். ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க விரும்புகிறார், விடுதலையாக்க விரும்புகிறார். சில நேரம் இந்த மற்றவர்கள் செய்ததை அவர்கள் செய்துவிட்டு மனம் திரும்பினார்களோ இல்லையோ அதை விடுவோமே, அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் நாம் அதை நினைத்து நினைத்து அதை பற்றி பேசி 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 நாசமாகி போய் கொண்டிருக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு விரோதமாக அதை செய்திருந்தால் மன்னிக்க முடியாமல் அந்த எரிச்சல் வேறு. சரி, எங்களுக்கு விரோதமாய் செய்யவில்லை, ஆனால் தப்பான ஒன்றை செய்து விட்டார்கள்.
அதை பற்றி பேசி பேசி நம்மை அழித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பொய்க்காரர்களாகி ஆகிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். அவன் பாட்டுக்கு இருந்து கொண்டிருக்கிறான். ஒருவேளை அவன் மனம் திரும்பி ஆண்டவரோட ஒப்புரவாகிவிட்டால் அவன் நிம்மதியாக இருப்பான். நமக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் வராது இதை பேசி பேசி. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஒருவனுடைய அல்லது ஒருத்தியினுடைய கடந்த கால பலவீனங்கள் உன்னை பாதிக்க வேண்டாம். முன்பு அவர்கள் பேசினது, முன்பு அவர்கள் நடந்து கொண்ட விதம், முன்பு அவர்கள் சொன்னது, முன்பு அவர்கள் செய்தது, முன்பு அவர்கள் உடுத்திய விதம், முன்பு அவர்கள் பண்ணின அட்டகாசம், இவை இப்போ உங்களை தாக்க வேண்டாம். அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். யார் யாரை ஏற்றுக்கொண்டது போல? இயேசுவானவர் ஏழு பிசாசுகள் துரத்தப்பட்ட மகதலேனா மரியாளை ஏற்றுக்கொண்டது போல. ஏன்னா இந்த இடத்துல நாம் யாருமே இயேசுவை போல அல்ல. இயேசுவே மகதலேனா மரியாள் என்பவர் அவர் ஒரு விபச்சாரி, ஏழு பிசாசு பிடித்தவள். அந்த அளவு கேவலமாயும் யாரும் எங்களுக்கு தெரியாது. ஆகவே அவ்வளவு பரிசுத்தமான இயேசு அவ்வளவு கேவலமான மகதலேனா மரியாளை முதல் முதல் அவளைத்தான் பார்க்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு ஏற்றுக்கொண்டிருந்தால் நானும் நீங்களும் மற்றவர்களை, மற்ற கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்வது கஷ்டமான காரியம் அல்ல. ஆகவே முதலாவது கர்த்தர் என்ன சொல்கிறார்? கசப்பான கடந்த காலம் உடையவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு என்ன நடக்கிறது? இவருடைய சபையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம், <laughs> அவர் சபையை தொடங்கின விதம் எனக்கு தெரியும். கடந்த காலம். இவருடைய சபை போன வருஷம் என்ன செய்தது என்று எனக்கு தெரியும். விளங்குதா உங்களுக்கு? அதனால் தான் அந்த சபையையும் பிடிக்காது, அந்த சபைக்கு போகிறவர்களையும் பிடிக்காது. அதனால் தானே அந்த சபைக்கு போகிறவர்களை எங்கள் சபைக்கு கூப்பிடுகிறோம். அதனால் தானே அந்த சபைக்கு போகிறவர்களோடு எங்கள் சபைக்கு போகிறவர்கள் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்கிறோம். ஏனென்றால் அவர்கள் அதை செய்தார்கள், இப்படி செய்தார்கள், அவர்கள் இப்படிதான் தொடங்கினார்கள். யாருக்கு நிம்மதி இல்லை? எங்களுக்கு தான் நிம்மதி இல்லை. இவன் அவனை திட்டுவான், அவன் இவனை திட்டுவான், இவன் செஞ்சதை அவன் சொல்லுவான், அவன் செஞ்சதை இவன் சொல்லுவான். ரெண்டு பேரும் நாசமா போய்கிட்டே இருப்பானுங்க. ஒரு ஒஸ்லோவிலே ரெண்டு பேருக்கு இருக்க முடியாது. இவனுக்கு தான் பரலோகத்தில் போய் இருக்க போறானுங்க. கர்த்தர் விரும்புகிறார் கிறிஸ்தவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒரு முதலில் ஒரு கதை சொன்னேனே, ஒரு ரயிலிலே ஒரு ஒரு விமானத்திலே இன்னொரு கிறிஸ்தவனை பார்க்கும் பொழுது என்ன சந்தோஷம் வருகிறது. அந்த சந்தோஷம் எங்கு எப்பொழுது இன்னொரு கிறிஸ்தவனை பார்த்தாலும் வர வேண்டும்.
உண்மையை சொல்லுகிறேன், என்னை ஆண்டவர் மாற்றினார். எப்படி எப்படி இருந்த என்னை எப்படி மாற்றினார் என்று சொல்லவா? மேர்சி இருக்கிறாங்க, இது நிறைய பேர் பார்க்குறாங்க, என்னை தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நான் பொய் சொல்ல வழி இல்லை. மற்றது கர்த்தருடைய பலிபீடத்திலிருந்து பொய் சொன்னால் அது அடுக்காது. முன்பு நான் என்னுடைய ஆறு முப்பது வருஷம் பாஸ்டர் அல்லவா, தொன்னூற்று நாலுக்கு முன்பு தொன்னூற்று நாலுக்கு பின்பு என்று இருக்கிறது என் வாழ்க்கையிலே. தொன்னூற்று நாலுக்கு முன்பு நான் ஒரு நல்ல பாஸ்டர் தான். பயங்கர அற்புத அடையாளங்கள், எல்லாம் ஓடும், வியாதியஸ்தர்கள் சுகமாவார்கள், புற்றுநோய் வியாதியஸ்தர்கள் சுகமாவார்கள், பயங்கர அப்படி ஃபேமஸ் ஒரு பாஸ்டர். என்னுடைய விசுவாசிகள் வீட்டுக்கு யாராவது வேறொரு பாஸ்டர் போனால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? அந்த பாஸ்டரை தேடி போய் அடிப்பேன். அடினா சும்மா உங்க வீட்டை என் வீட்டை. நான் வந்து சைனீஸ் குங்ஃபு டீச்சர், எனக்கு தெரியும், நம்ப முடியுதில்லை, இந்த உடம்பை பார்த்து நம்ப முடியுதில்லை. நான் முப்பது வருஷத்துக்கு முந்தி சொல்றேன். ஆகவே என்னை திருப்பி அடிக்க மாட்டார்கள். அடிக்க முயற்சித்தாலும் நான் பயங்கரமாய் அடிப்பேன். நான் பாஸ்டர், ஆனால் என் விசுவாசி வீட்டுக்கு இன்னொரு பாஸ்டர் போயிருக்கிறார் என்று கேள்விப்பட்டால் அந்த பாஸ்டர் வீட்டுக்கு போய் அவரை அடிப்பேன். அடிக்க முன்பு என்ன செய்வேன் தெரியுமா? கெட்ட தூஷணத்தில் ஏசுவேன். ம் சும்மா உங்க வீட்டு என் வீட்டு தூஷணம் இல்லை. அந்த பாஸ்டரோட அம்மா, அவரோட சம்சாரத்தோட அம்மா, அவங்க ரெண்டு பேருடைய அம்மா, பரம்பரையே இழுத்து அம்மா, சித்தி, அக்கா, அந்த பொம்பளை கேரக்டர்ஸ் அவ்வளவு பேரையும் இழுத்து அவ்வளவு பேரையும் விபச்சாரிகளாக்கி ரொம்ப கேவலமா, ஐயோ இந்த சுரேஷை ஆண்டவர் இன்னும் ஊழியத்திலே வைத்திருக்கிறார் என்றால் உண்மையாகவே அது தேவனுடைய கிருபை. அப்படித்தான் நான் உண்மையை சொல்லுகிறேன். தான் மேர்சிக்கு தெரியும். மேர்சி சொல்லும், ஏன் இப்படி நீங்க அவ்வளவு ஒரு எரிச்சல், அவ்வளவு ஒரு பொறாமை, என் விசுவாசி வீட்டுக்கு அந்த பாஸ்டர் போய்விட்டான். கர்த்தர் எப்படி என்னை மாற்றினார் என்றால், நான் கண்டியிலே பெல்வுட் என்ற இடத்திலே சபை வைத்திருக்கிறேன். கண்டியிலே இருந்து என் சபைக்கு வர விரும்புகிறவர்களை நான் வர விட மாட்டேன். நான் சொல்லுவேன், இவ்வளவு நல்ல சபைகள் இருக்கும் பொழுது அவற்றை தாண்டி ஏன் என்னிடத்திலே வருகிறீர்கள்? நீங்கள் இந்த சபைக்கு போங்கள், நீங்கள் இந்த சபைக்கு போங்கள். அது என் நிறுவனத்துக்கோ என் சங்கத்துக்கோ சம்பந்தமான சபைகளாய் கூட இருக்காது. என் ஊழியக்காரர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன் தெரியுமா? நீங்கள் போய் சுவிசேஷம் அறிவித்து ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை பக்கத்திலே உள்ள ஒரு பாஸ்டருக்கு கொடுங்கள்.
என் சபைக்கு வேறு சபைக்கு போகிற யாராவது வந்தால் எனக்கு ஒரு மாதிரி ஆகிவிடும். ஏன் அந்த சபையிலிருந்து வந்தீர்கள்? சிச்சி, நீங்கள் அங்கு தான் போக வேண்டும் என்று விசுவாசிகளை அவர்கள் பாஸ்டரோடு ஒப்புரவாக்கி அங்கே அனுப்புவேன். இப்படி மாறி இருக்கிறேன். அப்படி இருந்த நான் இப்படி மாறி இருக்கிறேன். இப்போ நான் ஊழியம் செய்யும் கண்டியிலே இன்னொரு புது சபை தொடங்குகின்றது என்றால் பயங்கர சந்தோஷம் எனக்கு. எஸ், இன்னொரு சபை தொடங்குகிறது, போய் அவர்களுக்கு உதவி செய்து, பெரிய பெரிய சபைகள் எல்லாம் என்னை கூப்பிடும் பிரசங்கத்துக்கு. எனக்கு நேரம் இல்லை. இலங்கையில் இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை வேறு சபைகளுக்கு போக மாட்டேன். ஆனால் ஒரு புது சபை தொடங்குகிறது, ஒரு ஒரு இளம் பாஸ்டர் ஊழியம் தொடங்குகிறார் என்றால் போய் அவருக்கு உதவி செய்து அவரை வளர்க்கின்ற ஒரு நிலை, அந்த பக்குவ நிலைக்கு ஆண்டவர் என்னை மாற்றியிருக்கிறார். வாழ்க்கை இன்பமாயிருக்கிறது. அன்று துன்பமாயிருந்த ஊழியம் இன்பமாயிருக்கிறது. ஏன்? கர்த்தர் மாற்ற நாம் இடம் கொடுக்க வேண்டும். என்னை போல கேவலமான நிலையிலே நான் நினைக்கவில்லை இங்கே இருக்கிற எந்த ஒரு பாஸ்டராவது, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எந்த ஒரு பாஸ்டராவது இருப்பீர்கள் என்று. வேறு பாஸ்டர்மார் செய்கிற சில நேரம் அவர்கள் எங்கள் விசுவாசிகள் வீட்டுக்கு போனால் கோபம் வரும் தான், கவலை வரும் தான், எரிச்சல் வரும் தான். ஆனால் போய் அவர்கள் சட்டை பிடித்து எடுத்து கெட்ட வார்த்தையில் அவர்கள் அம்மா அக்கா சித்தி எல்லாம் திட்டி மூஞ்சில குத்தி அடிச்சுட்டு வர்ற அளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு இன்னும் யாரும் பாஸ்டர்மார் வரலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு பாஸ்டர் அந்த ரேஞ்சுக்கு வந்த பிறகு மாறுறோம், ஏன்னா நீங்க மாறுனீங்கன்னா நாங்களும் மாறலாம் என்று நினைத்து விடாதீர்கள். ஆகவே ஏன் நமக்கு இந்த பிரச்சனை? கடந்த காலம், மற்றவர்களுடைய கடந்த காலம், கடந்த காலத்தில் அவர்கள் என்ன செய்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும். அவர்கள் எப்படி சபையை தொடங்கியிருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும். அவர்கள் என்ன நமக்கு விரோதமாய் பேசியிருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும். மற்றவர்களுடைய கடந்த காலம் எப்படி இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்வோம்.